எங்களுக்கு தெரியும், இந்த செப்டம்பர் மாதம் ஐநா சபை கூடும் பொழுது உலகத்திலே அதிகமான நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடிவு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த விடயம் நடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி பாலஸ்தீன் ஜனாதிபதி உள்ளிட்ட எண்பது பேருக்கு அமெரிக்கா தங்களுடைய நாட்டுக்குள்ளால் வருவதற்கு தடை விதித்து விசாவை ரத்து செய்திருக்கிறது. இது எதற்காக வேண்டி செய்திருக்கிறார்கள்? அதற்கு இரண்டு காரணங்களை அமெரிக்கா தரப்பிலிருந்து கூறுகிறார்கள். இந்த விடயத்தை தான் இந்த பதிவில் நாங்கள் டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அருமையானவர்களே, ஆறுநூத்தி தொண்ணூறு நாட்களை கடந்து காசா இதே போல இஸ்ரேலுடைய இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் தான் இந்த லிஸ்ட்ல அதிகமாக இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தை விட அதிகமானவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். எழுபதாயிரத்தை விட அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தை விட அதிகமான மஸ்ஜிதுகள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொள்ளக்கூடிய இந்த கொடூர தாக்குதலை கண்டித்து உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான நாடுகள், ஆரம்பத்தில் எந்தெந்த நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு உதவி செய்ததோ, இஸ்ரேல் செய்யக்கூடிய விடயம் சரி என்று சொன்னதோ, அந்த இஸ்ரேலுக்கு நட்பு நாடுகளாக இருந்த பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக மாறி நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தால் தான் இதற்கு ஒரு முடிவை காண முடியும் என்ற நோக்கில் அதிகமான நாடுகள் வரக்கூடிய, அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அமெரிக்காவில் நடக்க இருக்கக்கூடிய அந்த ஐநா சபை பேர பேரவையில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடிவு செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன், இதே போல ஸ்பெயின், போர்ச்சுகல், யூகே, ஆஸ்திரேலியா, தற்பொழுது பெல்ஜியம், நெதர்லாந்து போன்ற நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடிவு செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் கூட பாதி மக்கள், அமெரிக்காவுடைய அந்த மக்கள் தொகையில அரைவாசியை விட அதிகமானவர்கள் இந்த போருக்கு முடிவு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது தான் என்று அவர்களும் இந்த விடயத்திலே விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த செப்டம்பர் மாதம் அமெரிக்காவுடைய வாஷிங்டன்ல இருக்கக்கூடிய ஐநா சபையுடைய அந்த கட்டிடத்தில் இந்த வருடத்துடைய ஐநா சபை பாதுகாப்பு கவுன்சில் நடக்க இருக்கிறது. இந்த ஐநா சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வேண்டி முழு உலகத்திலிருந்தும் பல பிரதிநிதிகள் இந்த ஐநா சபை பேரவைக்காக வேண்டி செல்ல இருக்கிறார்கள். நம்முடைய நாட்டிலிருந்தும் பல பிரதிநிதிகள் இந்த ஐநா பேரவைக்கு செல்ல இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய தற்பொழுது ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் உட்பட எண்பதுக்கு மேற்பட்ட அதிகாரிகள் இந்த ஐநா சபைக்கு செல்ல இருந்தார்கள். திடீரென அமெரிக்கா இந்த மஹ்மூத் அப்பாஸ் உட்பட அந்த எண்பது பேருடைய விசாவை ரத்து செய்து அமெரிக்காவுக்கு நீங்கள் வருவது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதற்கு வெள்ளை மாளிகை வாஷிங்டனில் இருக்கக்கூடிய ஒயிட் ஹவுஸ் சொல்லக்கூடிய இரண்டு காரணங்கள் என்னன்னு சொன்னால், முதலாவது, நீங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான பல குற்றச்சாட்டுகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் அமெரிக்காவுக்கு வர இருக்கிறீர்கள். இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உள்ளிட்ட சிலரை சர்வதேச நீதிமன்றம், இதே போல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இவர்கள் சர்வதேச ரீதியில் குற்றம் இழைத்தவர்கள் என்று அடையாளம் காட்டியிருக்கிறது. எனவே இவர்கள் பல நாடுகளுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இவர்கள் சென்றால் இவர்களை கைது செய்யுமாறும் கூறியிருக்கிறது. இந்த இஸ்ரேலிய பிரதமர் இவர் உள்ளிட்ட அந்த மற்றவர்களை கைது செய்வதற்கு மிக முக்கியமான காரண கர்த்தாவாக இருந்தது இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டி தான். எனவே இந்த இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் யாரையும் அமெரிக்கா தன்னுள் எடுக்க மாட்டாது. எனவே தான் உங்களுடைய விசாவை நாங்கள் ரத்து செய்திருக்கிறோம். எப்பொழுதுமே நாங்கள் இஸ்ரேலுக்கு சார்பாகத்தான் இருக்கிறோம் என்பதாக அமெரிக்கா ஒரு காரணத்தை காட்டுகிறது. இரண்டாவது அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், பாலஸ்தீனம் என்ற ஒரு கற்பனை அரசாங்கத்தை உருவாக்குவதற்காக வேண்டி இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட முயற்சிகள் ஒரு காலமும் நிறைவேறாது, அதற்கு அமெரிக்கா இடமளிக்காது. எனவே நீங்கள் இங்கே வருவதற்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் என்று சொல்லி இந்த இரண்டு காரணங்களை மேற்கோள் காட்டி P L A P O என்ற இரண்டு சாராருக்கு சார்பாக இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள இருந்த பாலஸ்தீனத்துடைய ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் உட்பட அந்த அதிகாரிகளை அமெரிக்கா வரவிடாமல் தற்பொழுது தடுத்திருக்கிறது. அருமையானவர்களே, இப்படி ஐநா சபை அமெரிக்காவிலே நடைபெறும் பொழுது உலகத்திலே எந்த நாட்டினரையாவது அமெரிக்கா இப்படி தடுத்தால் அது செல்லுபடியாகுமா என்று பார்த்தால், அருமையானவர்களே, எப்பொழுது அமெரிக்காவுடைய வாஷிங்டன்ல இந்த ஐநா சபையுடைய கட்டடம் நிறுவப்பட்டதோ அந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா அரசாங்கத்துடன் ஐநா சபை ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டது. அது என்னவென்றால், அமெரிக்காவில் எந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் இந்த ஐநா சபை நடக்குமோ இந்த சந்தர்ப்பத்தில் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் தாராளமாக அமெரிக்காவுக்குள்ளால் வர முடியும், யாரையும் அமெரிக்கா தடை செய்யக்கூடாது, விசாவை ரத்து பண்ணக்கூடாது என்ற ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டிருந்தது. அதற்கு அமெரிக்காவும் எக்ரியை தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருந்தது. ஆகவே சரியான சட்ட திட்டத்தின் அடிப்படையில் அமெரிக்காவுக்கு இப்படி எந்த ஒரு நாட்டுடைய பிரதிநிதியையும் ஐநா சபைக்கு கலந்து கொள்ள வர இருக்கக்கூடிய பிரதிநிதியுடைய விசாவை ரத்து பண்ணுவதற்கு அனுமதி கிடையாது. அப்படி இருந்தும் தற்பொழுது அமெரிக்கா இந்த பாலஸ்தீனத்திலிருந்து ஐநா சபைக்கு வரக்கூடிய அந்த அதிகாரிகளுடைய விசாவை ரத்து செய்திருக்கிறது. அருமையானவர்களே, இந்த இரண்டு காரணங்களை அமெரிக்கா மேற்கோள் காட்டி இந்த விசாவை ரத்து செய்தாலும் அவர்களுடைய முக்கியமான காரணம் என்ன?
இந்த பாலஸ்தீன் என்ற ஒரு தனிநாடு அங்கீகார அங்கீகரிக்கப்படக்கூடாது என்பது தான். இதற்காகத்தான் இந்த பாலஸ்தீன சார்பில் யாருமே இந்த பேரவையில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி இப்படி கட்டுப்பாடுகளை போட்டு அவர்களுடைய விசாவை ரத்து செய்திருக்கிறது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த மாதம் நடக்க இருக்கக்கூடிய இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாலஸ்தீன் சார்பாக யாராவது கலந்து கொள்வார்களா? அது மட்டுமல்லாமல் இன்று இஸ்ரேலுக்கு பாதகமாக பல நாடுகள் பாலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற தோரணையில் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்த தலைப்பு வந்தால் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று அமெரிக்கா இவர்களுடைய விசாவையும் ரத்து செய்திருக்கிறது. இதற்காக வேண்டி இஸ்ரேலும் பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நாங்கள் அறிய முடிகிறது. யார் என்ன சூழ்ச்சி செய்தாலும் அல்லாஹ் என்ற ஒருவன் இருக்கிறான். இறைவன் எங்கும் செல்லவில்லை, அவன் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். எனவே பாலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஏன் பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டுவிட்டால் இந்த இனப்படுகொலை முற்றாக இல்லாமலாக்கப்பட்டுவிடும். காசா அப்படியே பலஸ்தீனுக்கு சொந்தமாக மாறிவிடும். இஸ்ரேல் ஒரு அடிக்கூட நகர முடியாத அளவுக்கு சர்வதேச சட்டங்கள் இஸ்ரேலின் மீது பாயும் அருமையானவர்களே. ஆகவே நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம், இந்த பாலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று. எனவே உலகத்திலே நடக்கக்கூடிய பல விடயங்களை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்ய, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.